என்னங்க ஒரே புன்னகை?
அது ஒன்றும் இல்லைங்க, எங்க அப்பாவுக்கு வர வர காமெடி சென்ஸ் அதிகமாயிடுச்சுங்க.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
அப்படி கேளுங்க, எங்க அப்பா கேட்ட ஒரு கேள்வினால கடைக்காரர் தெரிச்சிட்டாருங்க.
அப்படி என்னங்க கேட்டாரு?
எங்க அப்பா ஒரு அரிசி கடைக்காரர்கிட்ட கேட்டாருங்க, இங்க எல்லா வகையான ரைஸும் கிடைக்குமா
அப்படின்னு. சரிங்க, அப்புறம்?
அதுக்கு அந்த அரிசி கடைக்காரர் சொன்னாருங்க, இங்க எல்லா வகையான ரைஸும் கிடைக்கும், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு.
ஆஹா. உங்க அப்பா என்னங்க கேட்டாங்க?
அப்பா கேட்டாருங்க, அப்படின்னா எனக்கு ஒரு சிக்கன் ரைஸும் எக் ரைஸ் பார்சல் கட்டிடுங்க அப்படின்னு.
பாவங்க அந்த அரிசி கடைக்காரரு. வேற என்னங்க நடந்துச்சு?
வழக்கம் போல என் தம்பி பண்ற அட்ராசிட்டி தாங்க முடியலங்க.
என்னங்க பண்ணாங்க உங்க தம்பி?
அட போங்க நீங்க, ஒன்று வரவங்க போறவங்க
எல்லாம் தக் ரிப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க அவன்.
What?
என்னங்க தக்கு கொடுத்தாரு?
ஒருத்தர் என் தம்பி கிட்ட கேட்டாருங்க, சினிமா தியேட்டருக்கு
எப்படி போகணும் அப்படின்னு.
அதுக்கு என் தம்பி சொன்னாங்க, சினிமா தியேட்டருக்கு டிக்கெட்டோட தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முடியலங்க எங்களால்.
சூப்பருங்க. அப்புறம்?
இந்த தடவை நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்க பதில் சொல்லுங்க பாப்போம்.
சரி கேளுங்க.
நானு, அப்பா, அம்மா, தம்பி எல்லாரும் ஒரே கொடையிலே போனோங்க. ஆனா ஒருத்தர் கூட நனையல.
அது எப்படிங்க?
ஏன்னா அங்க மழையே பெய்யலைங்க, அதான் நாங்க நனையல.
சூப்பருங்க. நெக்ஸ்ட்.
என் ஃப்ரெண்ட் ராமுவோட அறிவுக்கு ஒரு எல்லையே இல்லைங்க.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
பின்ன என்னங்க, அவன் மேக்ஸ் எக்ஸாமுக்கு எல்லா ஃபார்முலாவும் விரல்ல எழுதிட்டு வந்துட்டாங்க.
அதுக்கு அவன் சொல்றாங்க, டீச்சர் தானடா சொன்னாங்க எல்லா ஃபார்முலையும் ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்கணும் அப்படின்னு, அதான் எழுதிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க.
சரிங்க, நான் கிளம்புற நேரம் வந்துருச்சு. நம்ம காமெடி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்ல மறக்காதீங்க. பிடிச்சா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.